இன்றைக்கி ஒரு அழகான தோட்டத்து வீடை தான் பார்க்க போகிறோம். நம்ம பஸ்லேயோ அல்லது நடந்தோ கூட போகும்போது போகிற போக்கில் இந்த காட்சியெல்லாம் ஒரு நொடியில் கடந்து தான் போகிறோம். ஆனால் கண் விழிச்சது முதல் மாலை வரை உண்டு உறங்கி உறைவிடமா இந்த இடமே இருந்தால் அது எப்படி இருக்கும்? அது ஒரு வரம் தான், அப்படிதானே? இந்த வீட்டை சுற்றுப்புறத்தை ஒரு தடவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்ச நேரம் உங்கள் மனசை விட்டு நீங்கவே நீங்காது, அவ்வளவு பசுமை. அதோட போன வாரத்து வீடியோக்கான பதிலும் இருக்குது. நிறைய பேர் கரெக்டாக பதில் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. அதையும் பார்க்கலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியும் இந்த வீடியோவில் இருக்குது. பார்க்க ஒன்றுமே இல்லை, ஆனால் மீண்டும் மீண்டும் பார்க்க தோணிட்டே இருக்குங்க. அப்படிப்பட்ட இடத்த தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வணக்கம் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். எபிக்கும் ஒரு சேஞ்ச் ஆயிருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் இந்த வீட்டுக்கு எபியை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். விசேஷமாக இங்கே வந்து ஒரு கிணத்துல நிறைய மீன் இருக்குது. அதை நான் பார்த்தே ஆகணும்னு இன்னைக்கு அடம் பிடிச்சதுனால வேறு வழி இல்லாமல் அவனையும் நம்ம இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். சில விஷயங்களை ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்தா சலிச்சு போயிடும். ஆனால் ஒரு தடவை இல்லை, ஒரு ஆயிரம் தடவை நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தாலும் சலிக்கவே சலிக்காத இடங்கள்ல ஒன்று தான் வயலும் வயலோர காற்றும், பங்குனி மாத வெயிலில் தென்னை மரத்து நிழலும், குருவிகளோட சத்தமும் யாருக்கு தான் பிடிக்காம போகும் இல்லை? அப்படிப்பட்ட ஒரு வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். என்ன இதெல்லாம் நாங்கள் எப்போவுமே பார்க்குறதான் அப்படின்னு நினச்சா கூட இந்த இடத்துல ஒரு நிமிஷம் நீங்கள் உட்காந்திங்கன்னா உங்களால் எழும்பவே தோணவே தோணாது. இந்த வீட்டில் எந்த பக்கம் திரும்பினாலும் பச்சை பசேல்னு தான் இருக்குது. ஏன்னா நாலு பக்கமே நெல் போட்டிருக்காங்க. நல்ல கதிர்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பறித்து சாப்பிட்டு பார்த்தோன்னா நெல் வந்து பால் மாதிரி சவைக்கிறதுக்கு இருக்கும். கண்ணுக்கு குளிர்ச்சியான கிணத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி போன வீடியோக்கான கேள்வி பதில் பார்த்துடலாம். நிறைய பேர் ரொம்ப சரியாக சொல்லியிருந்தீங்க. இது வந்து கப்பக்கிழங்கு அல்லது மரவள்ளி கிழங்கு அல்லது குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக சொன்ன எல்லாருக்குமே நன்றி. வாங்க தரையோடு இருக்கிற கிணத்தை கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு வந்துடலாம். தெளிவான தண்ணி, நிறைய சின்ன சின்னதும் பெருசுமான மீன்கள் இருக்குது. ரெண்டு ஆமை இருந்துச்சா, நான் எட்டி பார்த்தோன்னா ஒன்று படார்னு போயிடுச்சு. இவ்வளோ டிஸ்டன்ஸில் நின்று பார்த்தப்பறம் கூட எப்படி தான் அதுக்கு கண்ணு தெரியுதுன்னு தெரியலை. ஃபைனலாக நம்ம எபியையும் கூட்டிகிட்டு வந்து காட்டியாச்சு. அவனை சைடில் நிற்க வைக்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்து, அதனால் பிடிச்சி வச்சுட்டே தான் பார்த்தான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். பாருங்கள் எவ்வளோ மீன் கிடக்கு. மீன்கள் கிணத்துல கிடக்கிறதுனால எப்போவுமே தண்ணி சுத்தமானதாக இருக்கும். கொசுவையும் பிடிச்சி சாப்பிட்டுடும். ரொம்ப அமைதியாக இருக்குது. எப்போமாவது ரோட்டில் போகிற வண்டி சத்தத்தை தவிர இங்கே வேறு எந்த சத்தமும் இல்லை, குருவிகள் சத்தம்தான். கிராமத்து மனமாறாத இந்த வீடை பார்த்தா யாருக்கு தான் பிடிக்காம போகும்ல. உள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட உரிமையாளர் வந்து ஒரு நல்ல மனிதர். அவர் நாங்கள் வந்தப்போ இல்லை, அவங்க அம்மா தான் இருந்தாங்க. அவங்களோட பெர்மிஷனில் தான் நாங்கள் இதை எடுக்கிறோம். உள்ளவங்க உள்ளவங்கன்னு கூப்பிட்டாங்க. அவங்கள நம்ம தொந்தரவுப்படுத்தக்கூடாதுல்ல. இங்கே பாருங்க, இந்த காட்சியெல்லாம் காசு கொடுத்தா கூட கிடைக்குமாங்க சொல்லுங்கள். நல்ல வெயில் அடிக்குதுங்க, ஆனால் ஒரு துளி வெயில் கூட தெரியவே இல்லை. இந்த மாதிரி வீடு யாருக்கெல்லாம் பிடிக்குங்க? எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம பாட்டி தாத்தா உபயோகித்த அம்மி, குளவி, அடுப்பு, எல்லாமே இங்கே இருக்குது. அந்த காலத்தில் எல்லாருமே உட்கார்ந்து தான் அடுப்படி வேலை பார்த்துருக்காங்க. உள்பக்கமாக நின்று பார்த்தா கிணறோட காட்சி இப்படி தெரியுது. இப்போ நம்ம வீடியோக்களில் வழக்கமாக பார்க்குறது போல் வீட்டை சுற்றி இந்த பக்கம் அந்த பக்கம் வீட்டுக்கு முன்னாடி என்னென்ன செடிகள் இருக்குது, மரங்கள் இருக்குன்னு ஒன்று ஒன்று நம்ம பார்ப்போம். நித்தமும் பூக்கக்கூடிய நித்திய கல்யாணி நிறைய நட்டிருக்காங்க. வீட்டுக்கு பின்பக்கம், வீட்டோட சேர்ந்து வீட்டுக்கு முன்பக்கம் எல்லா இடமும் இது இருக்குது. ஒரே ஒரு செடி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு விற்று விழுந்து போகிற இடம் எல்லாம் இந்த இந்த செடி முளைச்சி அது பாட்டுக்கு பூ பூத்துட்டே இருக்கும். அதனால் ரொம்ப பெருசாக வேலை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு நித்திய கல்யாணியை வச்சு பாருங்கள், அப்போ புரியும். இது வந்து பெரண்டை. பெரண்டை எல்லாரும் செடியில் படத்தி தான் பார்த்துருக்கேன். முதல் முறையாக நான் இங்கே பார்க்குறது தான். தரையோட தரையாக நிறைய மண் போட்டு மூடி அந்த மாதிரி விட்டுருக்காங்க. இன்றைக்கி பறிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தரையிலேருந்து வேர் போடுற இடத்துல எல்லாம் முளை வரும்போது அப்போ நம்ம பிஞ்சு பறிக்கிறதுக்கு நிறைய நமக்கு கிடைக்கும். இது ஒரு ட்ரிக்கு. இது பார்த்திங்கன்னா நாட்டு வல்லாரை. இதுதான் ஒரிஜினல் வல்லாரை. ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நான் போகிற வீட்டில் எல்லாமே கற்பூரவல்லி இருக்குது. அதனால் இதை பற்றியதான விழிப்புணர்வு எல்லார்ட்டையும் இருக்கே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான். இருமல், கவம், சளிக்கெல்லாம் அப்படி ஒன்றா நம்பர் பெஸ்ட்டு மருந்து இது. இது பார்த்திங்கன்னா பசலைக்கீரை. பருப்போட சேர்ந்து கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நமச்சிவாயம் ஐயா தோட்டத்திலேருந்து இதை நான் பறித்து சாப்பிட்ருக்கேன், அவ்வளோ டேஸ்ட்டு. விளையாட்டாக கடித்தா கூட காரமாக இருக்கிற மிளகாயை வீட்டை கூட்டி வேண்டான்னு கொட்டுனா கூட விதைகள் முளைச்சி வந்துடும். அடுத்து இந்த பக்கம் பாருங்கள், கிணத்தோடு சேர்ந்து இருக்கிற தண்ணி விழுற இந்த தொட்டியில் மண்ணை நிரப்பி கீரை நட்டுருக்காங்க, பறிச்சுட்டாங்க. இப்போ தான் திரும்ப தளிர் விட்டு வருது. அடுத்து இதை பாருங்கள், மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச நந்தி அவட்டப்பூ. இதில் பல வகைகள் இருக்குது. இது வந்து ஒத்த இதழ் நந்தி அவட்டை. பார்க்குறதுக்கு நம்ம பிச்சிப்பூ மாதிரியே தான் இருக்கும். நிற்கிற தேக்கு மரத்தை அண்ணாந்து பார்த்தா கழுத்தே சுளுக்கு விழுந்துரும் போல். கிளைகளெல்லாம் இறக்கி விட்டதுனால ரொம்ப உயரமாக வளர்ந்து போயிருக்கு. என்னையும் கொஞ்சம் எட்டி பாருங்க அப்படின்னு சொல்லுது இந்த அரளிப்பூ. அதனால இதையும் பார்த்துட்டு அப்படியே பின்னாடி போய் பார்ப்போம். பின்னாடி வியூ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நான் சொல்லலை, வித்து விழுற இடத்துலலாம் இந்த நித்தியமல்லி பூக்கணும். இங்கே பாருங்கள், இங்கேயும் அங்கேயும் ஒன்று இங்கே ஒன்றா இருக்குது. இங்கே வாங்க மக்களே, ஒன்றுமே வேண்டாங்க. சாயங்காலம் ஒரு கப்பு காஃபியை எடுத்துட்டு இந்த வீட்டுக்கு பின்னாடி முன்னாடி குறுக்க நெடுக்க ரெண்டு மூணு தடவை நடந்தீங்கன்னா போதும், எல்லா ப்ரெஷரு, சுகரு, கொலஸ்ட்ரால் எல்லாமே போயிடும்பா. இதுவும் அரளி செடி தான். மஞ்சள் கலரில் பூக்கள் இருப்பதுனால தங்க அரளின்னு கூட சொல்லுவாங்க. கிணத்துக்கு அந்த பக்கம்தான் இந்த வாரத்துக்குரிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின் இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. கிணத்தோட இந்த பக்கம் கூட்டமாக வாழை மரம் நிற்கிது. கண்டிப்பாக ஒன்று தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாழையடி வாழையாக ஒன்று ரெண்டாகி ரெண்டு நாளாகி இப்படி குடும்பமாக கூட்டமாக நிற்கிறாங்க. வாழை மூட்டு பக்கத்துலேயே இங்கே பாருங்களேன், எலும்பு மாதிரி குச்சி குச்சியாக நிற்கிற இந்த செடி என்ன? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின்னு. நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு க்ளூ தரேன். இதோட விதைகளை கறி மசாலா, சிக்கன் மசாலா, சென்னா இதிலெல்லாம் நம்ம போடுவோம். ரொம்ப வாசனையாக இருக்கும். ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் சரியாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வாழை மூட்டை பாருங்கள், அங்கே எங்கேயா வெத்திலை கொடி படர்ந்து கிடக்குது. இது கருப்பு வெத்திலை மாதிரி இருக்குது. போன வீடியோவில் கும்பகோணம் வெத்திலைன்னு நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் திப்பிலி அக்கா இது வந்து திப்பிலி தான், வெத்திலை இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக திப்பிலியோட இலைகளுக்கும் பூக்களுக்கும் வெத்திலையோட இலைகளுக்கும் பூக்களுக்குமே ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அதை இன்னொரு வீடியோவாக நான் போடலான்னு நினச்சிருக்கேன்.
இது பாருங்கள், முரியன் பச்சிலை. இதை கூட நான் ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். என் கையில் சின்ன ஒரு காயம் இருக்குது, அதுக்கு தான் இதை நான் பறித்து போட போகிறேன். ரெண்டு மூணு இலைகளை பறிச்சுட்டு பொடியாக இருந்தேன்னா கழுகிட்டு இப்படி நல்லா கசக்கிட்டு எங்கே காயம் இருக்குதோ அந்த இடத்துல இந்த சாறை போட்டால் போதும். எந்த இலையை கரெக்டாக போடணும்னு தெரியலைன்னா தயவுசெய்து போடாதீங்க. இது வந்து நல்லா தெரிஞ்சவங்க மட்டும் செய்யுங்க. சின்ன வயசில் எஸ்டேட்லேயே இருந்ததுனால ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னா ரொம்ப தூரம் வரணும். அதனால இந்த இலைகளை பறித்து போட்டு எங்களுக்கு பழக்கம். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு மூடு குப்பைக்கீரை தான் எவ்வளோ பெருசாக இருக்குது. அதை பார்த்துட்டு இந்த சைடு திரும்பினா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, வட்டமாக படர்ந்துருக்குது. ஒரு காட்டு இலை செடின்னு நினைக்கிறேன், என்னென்னு பேர் தெரியலை. இந்த பூவை பார்த்தா அழகாக இருக்குல்ல, ஆனால் இது ஒரு சரியான வில்லன். ஏன்னா வேர் போகிற இடத்துலலாம் காடாக படர்ந்துரும் கொஞ்ச நாட்கள்லேயே. இது வந்து வெளிநாடுகள்லேருந்து இங்கே வந்ததுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இது தவறாக மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை கூட நான் ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். நீ இங்கேருந்து இந்த புல்லையும் பூண்டையும் ஆராய்ஞ்சிட்டு நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லி இவங்களும் எபியும் கிளம்பியாச்சு. அது சரி, வீல் சேர் எங்கன்னு கேட்டதுக்கு அதை நீ தள்ளிட்டு வந்துட்டாங்க. மக்களே, ஆறாத மனக்காயங்களுக்கு நீண்ட தூர பயணமும் இயற்கையும் தான் சிறந்த மருந்தாக இருக்க முடியும். நீண்ட தூரம் போக முடியலையா, பரவாயில்ல, நமக்கு பக்கத்தில் இருக்கிற பரந்த பூமியின் பசுமையை ரசித்து கொண்டே பயணித்தாலே போதுமானது. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். எண்ணங்கள் தான் நம் செயல்களை தீர்மானிக்குது. அதனால எப்போவுமே நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்.